உங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Pattukkottai Jodhidar Subramanian. சமீபத்தில் வந்து இந்த வராகி அம்மன் வழிபாடு மிகுந்த முக்கியத்துவம் பெற்றிருக்கு. வராகி அம்மனை வந்து எல்லோரும் வணங்கலாம். அதில் யார் வணங்கினா அவங்களுக்கு நிறைய பலன்கள், நற்பலன்கள் கிடைக்குங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். சப்த கண்ணீர்கள் சப்த கன்னியரில் முக்கியமான தெய்வம் வராகி அம்மன். அதாவது அன்னை பராசக்தியோட போர்ப்படை தளபதி தான் இந்த வராகி அம்மன். இந்த வராகி அம்மனை எல்லோரும் வணங்கினாலும் முக்கியமாக திருவாதிரை, சுவதி சுவாதி, சதயம், அஸ்வினி, மகம், மூலம், கார்த்திகை, பூரகம், ரேவதி இந்த நட்சத்திரக்காரங்கள்லாம் வணங்கினா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகள், கஷ்டங்கள், போராட்டங்கள் அத்தனையும் தீரும். முக்கியமாக கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, மன உளைச்சல் அத்தனையும் தீரும். அதே போல் மகர ராசி கும்பராசிக்காரர்கள் வராகி அம்மனை தாராளமாக வணங்கலாம். இந்த வராகி அம்மனை இவர்கள் வணங்கும் போது பொருளாதாரம் மேம்படும், நினைத்த காரியம் நடக்கும், எதிரிகள் தொந்தரவு குறையும், அதாவது செய்யும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். அதே போல் சனி தசை, ஏழரை சனி, சனி புத்தி, கண்ட சனின்னு எந்த சனியால் பாதி, அஷ்டமத்து சனி, இது மாதிரி சனியால் பாதிக்கப்பட்டவங்க தாராளமாக வணங்கலாம். ராஜராஜ சோழனுடைய குலதெய்வம் ராஜராஜ சோழன், சதய நட்சத்திரம், கும்பராசி. இதை வணங்கி தான் அவர் உலகம் முழுவதும் வெற்றி மேல் வெற்றி பெற்று இன்னைக்கு மிகப்பெரிய புகழில் இருக்கார். அன்புடன் Pattukkottai Jodhidar Subramanian.